சில விஷயங்களை நம்ம கவனிக்காமல் விடுறதுனால தான் gas லீக் ஆகி 45 நாள் 50 நாளைக்கு வர வேண்டிய கேஸு வெறும் 30 நாட்கள் மட்டும் வந்து சீக்கிரமே காலியாகிடும். அந்த மாதிரி gas சிலிண்டரை அடிக்கடி மாற்றாமல் இந்த டிப்ஸை பயன்படுத்திங்கன்னா அதிக நாளுக்கு gas சிலிண்டரை பயன்படுத்தலாம். டெய்லி லைஃப்பில் பயன்படுத்தக்கூடிய சில கிச்சன் டிப்ஸும் பார்க்கலாம். Welcome to Harshi creative kitchen. நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 1 பார்க்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி வாங்கிட்டு வர எலுமிச்சம்பழத்தை ஃப்ரிட்ஜில் வச்சாலோ இல்லை வெளியில் வச்சுட்டாலோ ரொம்ப காஞ்சி போயிடும் சீக்கிரமாகவே. அந்த மாதிரி காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது எலுமிச்சம்பழம் வந்து ஒரு மாதம் ஆனாலும் காஞ்சே போகாது. இந்த மாதிரி நம்ம ஒரு நியூஸ் பேப்பரை எடுத்து அதில் நல்லா சுருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை ஒரு கவரில் போட்டு எடுத்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி வெளியிலே வச்சிட்டிங்கனாலும் 15 நாள் வரைக்கும் காயாமல் அப்படியே இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட காஞ்சி போகாமல் அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதே டிப்பை நம்ம காய்கறிகளுக்கும் யூஸ் பண்ணலாம். டிப் நம்பர் 2, நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய இந்த கண்ணாடியை ஸ்ப்ரேவோ தண்ணியோ வச்சு துடைக்கக்கூடாது. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம தினமும் நெத்தியில் வச்சுக்கக்கூடிய இந்த விபூதியை வச்சு வெறும் பேப்பரை மட்டும் வச்சு தேய்ச்சி எடுத்தாலே கண்ணாடி வந்து ரொம்ப சுத்தமாகிடும். அந்த மாதிரி தண்ணி எதனா யூஸ் பண்ணி நம்ம துடைக்கும் போது பின்னாடி இருக்க பாதரசம் போயிட்டு கண்ணாடி வந்து சீக்கிரமாகவே வீணாக போயிடும். பாருங்கள், எவ்வளோ அழகாக சீக்கிரமாகவே க்ளீன் ஆகிடுச்சு. பழைய மெத்தட் தான் இது, இருந்தாலும் ஓல்ட் is gold இல்லைங்களா? எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணுறதுனால கண்ணாடி வந்து சீக்கிரமாகவே வீணாக போகாமல் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த திருநீருக்கு பதிலாக நீங்கள் முகத்துக்கு போடுற டல்கம் பவுடரை யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம் வாங்க. டிப் நம்பர் 3, நாம் ஆசைப்பட்டு அழகான இந்த கண்ணாடி வளையல் வாங்கிட்டு வருவோம். அதில் இருக்க அந்த ஜிகினா எல்லாமே நம்ம புடவையிலையும் முகத்தில் கையில் எல்லாம் ஒட்டிக்கிட்டு பார்க்கவே நல்லா இருக்காது. அதனால் இந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். வளையல் வாங்கிட்டு வந்த உடனே இந்த மாதிரி ஒரு யானத்தில் அந்த வளையலை எடுத்து வச்சுக்கிட்டு அது மேலே லிக்விடு இல்லைன்னா பேஸ்ட்டு தடவிக்கோங்க. நான் இன்றைக்கி இது மேலே சாமான் கழுவுற லிக்விட் தான் எடுத்து தேய்ச்சிருக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து அந்த வளையல் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடித்த பிறகு அது மேலே நல்லா சூடாக இருக்கிற வெந்நீரை ஊற்றுங்க. இந்த மாதிரி நம்ம வெந்நீரை ஊற்றும் போது அது மேலே இருக்கிற அந்த ஜிகினாவாகட்டும் அந்த லிக்விடு எல்லாமே வந்து போயிடும், உள்ளே இறங்கிடும், அந்த தண்ணிக்குள்ளேயே இறங்கி நின்றுடும். சூடு ஆறின பிறகு நம்ம வளையலை எடுத்து தொடச்சி எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி போடுறதுனால இன்னொரு விஷயம் என்னென்னா, இது ரொம்ப மெலிசாக இருக்கும். இந்த வளையல் எப்பயுமே பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஜிகினா இருக்கிற வளையல் எல்லாமே ரொம்ப மெலிசாக இருக்கிறதுனால நம்ம போடும்போதே டக்குன்னு உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம சுடுதண்ணில் போட்டு எடுத்து போடும்போது வளையல் உடையாமலையும் இருக்கும். கண்ணாடி வளையல் பிடிச்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டிப் நம்பர் 4, நம்ம வீட்டில் இருக்கிற வாஷ் பேஷினை எப்போதும் க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு இந்த டிப்பும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாஷ் பேஷினில் இருக்கிற டேப் மேலெலாம் உப்பு கரை அடிக்கடி படிஞ்சிட்டே இருக்கும். அந்த மாதிரி படியும் போதே இந்த மாதிரி நம்ம வீட்டுக்காக வாங்கக்கூடிய இந்த ரெட் கலர் ஹார்பிக்கை வச்சு நம்ம அதை நல்லா தேய்ச்சி கொடுத்தோம்னா அந்த உப்பு கரை எல்லாமே போயிடும். இந்த தண்ணியில் ஜாஸ்தி உப்பு கரை இருக்குது, அதனால் வந்து ஒரு வாரம் விட்டுட்டாலுமே உப்பு வந்து அப்படியே படிஞ்சு போகுது. அதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு வீணாக போன ப்ரெஷ்ஷையும் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நம்ம கையில் படாமல் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இந்த டேப்பை சுற்றி இருக்கிற இது வந்து அந்த டேப்பை மாற்றும் போது ஒரு சொல்யூஷன் போடுவாங்க இல்லைங்களா, அதில் பட்ட அந்த மஞ்சள் கரை தான் அது, மற்றபடி அது உப்பு கரை இல்லை. வாஷ் மிஷினை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம அப்பப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹேண்ட் வாஷை கூட நம்ம கையில் தேய்க்கும் போதே அதை வச்சு கூட நம்ம தேய்ச்சி கொடுத்தோம்னா washbasin எப்பயுமே சுத்தமாகவும் க்ளீனாகவும் இருக்கும். அதே போல் அந்த வாஷ் பேஷனில் டேப்பில் வர தண்ணி கொஞ்சம் அதிகமாக திறந்துட்டால் ரொம்ப ஃபோர்ஸாக வெளியிலலாம் அடிக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு காலியான இந்த டூத் பேஸ்ட்டோட கவர் எடுத்துப்போம். அதை வந்து பின்னாடி நல்லா கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து அந்த டேப்பில் மாட்டி விட்டுடுங்க. அந்த மாதிரி மாட்டி விடும்போது தண்ணி சீராக வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. தண்ணி வாஷ் பேஷனை விட்டு வெளியில் அடிக்காமல் சீராக வருது. இதை மாதிரி இருக்கும்போது சின்ன பசங்களுக்கு கழுவுறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி வாஷ் பேஷன்லேயும் தண்ணி கம்மியாக வரும்போது நம்மளுக்கு தண்ணியும் சேவ் ஆகும். குழந்தைங்க தெரியாமல் ரொம்ப திறந்து விட்டுடுவாங்க, அவங்கள அறியாமல் நிறைய தண்ணி வெளியிலலாம் வேஸ்ட்டாக போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பேஸ்ட் கவரை தூக்கி போடாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டேப் மேலே இருந்த உப்பு கரெல்லாம் போயிடுச்சு. இதை அடிக்கடி நம்ம சுத்தம் செஞ்சுட்டே இருந்தோம்னா தான் டேப்பு துருப்பிடிக்காமல் இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். டிப் நம்பர் 5, நாம் டெய்லி வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய gas ஸ்டவ்வில் சில விஷயங்களை நம்ம கவனிக்காமல் விடுறதுனால நம்மளுடைய கேஸு அது சீக்கிரமாக காலியாயிட்டு அடிக்கடி சிலிண்டர் வாங்குற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு பர்னரில் சின்ன பர்னர் நல்லாவே எரியுது. பெரிய பர்னரில் அடியில் இந்த பகுதியில் நல்ல gas வந்து விட்டு விட்டு எரியுது. அதனால் வந்து கேஸு நம்மளுக்கு லீக் ஆகும். இதனால் நம்மளுக்கு சாதாரணமாகவே கூட gas ஆஃபில் இருக்கும்போதே கூட gas ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நம்மளுக்கு கேஸு சீக்கிரம் காலி ஆகிட்டு 50 நாள் வர வேண்டிய கேஸு 30 நாள் கூட வராமல் அடிக்கடி வாங்க வேண்டியிருக்கும். அதுக்கு இந்த பர்னரை எடுத்துட்டு அதை நாம் சுத்தம் பண்ணிவிட்டு அதில் இந்த ஒரு பொருளை மட்டும் சேருங்க. இந்த மாதிரி கேஸு லீக் ஆகும்போது உடனே இந்த பர்னரை வந்து நம்ம மாற்றியே ஆகணும். உடனே மாற்ற முடியாத நிலமை, வெளியில் போக முடியாத நிலமை இருக்கும்போது இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிற பொருள் என்னென்னா, டேட் பாராகி போன இந்த கிசான் ஜாம் சேஷே தான். gas ஸ்டவ்வில் இந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் உடனே யூடியூப்பில் செக் பண்ணும்போது அதில் டொமேட்டோ கெச்சப் போட்டிருந்தாங்க. அதுக்கு பதிலாக நான் இந்த ஜாமை யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி நம்ம அந்த ஜாமை கட் பண்ணிவிட்டு அந்த ஓரங்களில் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஓரங்களில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள், உள்ளார போயிடாமல் பார்த்துக்கோங்க. சில சமயத்தில் பால் ஏதாவது அப்படியே மேலே ஊற்றிக்கிச்சினாலும் இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு காமிக்கும். அதனால் நம்ம இதை சுத்தம் பண்ணிவிட்டு செய்கிறது ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே சுத்தம் பண்ணி இருக்கவே நான் அப்படியே அப்ளை பண்ணுறேன். உள்ளார எதுவும் போகாமல் மேலே இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பர்னரை அது மேலே போட்டுக்கோங்க. இதுக்கு நீங்கள் டூத் பேஸ்ட்டு கூட யூஸ் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா சாஸ் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கனமாக போட்டுக்கோங்க. இது உள்ளார ஃப்ளேம்ஸ் வர இடத்தாண்ட அந்த ஜாம் படாமல் போடுங்க. ஏன்னா ஜாம் பட்டுதுன்னா அந்த இடத்துல எரியாது, ஃப்ளேம் வராது வெளியில். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணுவோம். எப்படி எரியுதுன்றதை நீங்களே பாருங்கள். 60% ஓகே இது எனக்கு. ஏன்னா ஒரு சில இடத்துல மட்டும்தான் வந்து அந்த நெருப்பு பிடிக்காமல் இருக்குது. மற்ற இடத்துல, அதாவது அந்த இடத்துல ஜாம் ஒட்டின இடத்துல மட்டும் நெருப்பு பிடிக்காமல் இருக்குது. ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி gas வெளியில் வந்து வெளியிலலாம் ஃப்ளேம்ஸ் வராமல் உள்ளேயே எரியுது. இது வந்து தற்போதைக்கு ஓகே. இது வந்து சீக்கிரமாகவே இந்த பர்னரை மாற்றிடுறது ரொம்ப நல்லது. இந்த டிப்ஸு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. 75% ஓகே தான் இது. இதனால் நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு அட்டகாசமான டிப்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.